வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். hanuman ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் ஒரு சந்தோஷமான செய்தியுமே இருக்குது. hanuman சீரியல் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கில் கூட ஏழு டிஆர்பி ரேட்டிங் மேலே பெற்றிருக்கு. இது பல tamil சீரியல்களை விட ஒரு டப்பிங் சீரியலுக்கு இந்த அளவுக்கு ஒரு அதிக வரவேற்பு கிடைக்கிறதுக்கு காரணம் இந்த சீரியலோட கதையும் இந்த சீரியலுக்கு tamil ரசிகர்களிடையே கிடைச்ச வரவேற்பு தான். அந்த அளவுக்கு இந்த சீரியலுக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது. ஆனால் மாலை ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த இந்த hanuman சீரியல் இன்னிலிருந்து ஒளிபரப்பாகாது. வர்ற ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து இந்த சீரியல் இனி ஞாயிறு தோறும் தான் ஒளிபரப்பாகும். மதியம் ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து மூன்று மணி வரைக்கும் இந்த சீரியல் ஒளிபரப்பாகும். அதுவும் ஒரு மணி நேரம். இந்த சீரியல் ஒரு மணி நேரம் ஒளிபரப்பானாலும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஒளிபரப்பாகுதுன்றதுனால ரசிகர்கள் கொஞ்சம் ஏமாற்றம் அடைஞ்சாங்கன்றது தான் உண்மை. ஆனால் பல hanuman ரசிகர்கள் ஆறு முப்பது மணிக்கு மேலே தான், ஏழு மணிக்கு மேலே தான் ஜாப் விட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கும் hanuman சீரியல் பார்க்கணுங்கிறது மிகப்பெரிய ஆசை. அதனாலேயுமே இந்த சீரியல் ஞாயிற்றுக்கிழமை மாற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் ஒரு காரணம் இல்லை, இந்த சீரியல் ரொம்பவும் சின்ன சீரியல் தான். ஆயிரம் எபிசோடுகள் கடந்து ஓடுற சீரியல் கிடையாது. இந்த சீரியல் வாரந்தோறும் ஓடுனுச்சுன்னா இந்த சீரியல் சீக்கிரமாக முடிவடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால தான் டீம் தரப்பில் பேசி இந்த சீரியலை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பினா இன்னும் பல ஆண்டுகள், வாரங்கள், வருஷங்கள்னு ஒளிபரப்பாகும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு தான் இப்போது இந்த சீரியலை ஞாயிறு தோறும் ஒளிபரப்பிட்டு வராங்க. நிச்சயம் டெய்லியும் பார்க்குற ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்கும். ஆனால் ஞாயிறுதோறும் ஒளிபரப்பாச்சுன்னா ஒட்டுமொத்த குடும்பமுமே ரொம்பவும் ரிலாக்ஸ்டாக இந்த சீரியலை பார்க்க முடியும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.